இட்லி
இந்தாங்க பாட்டி ரூபா.
பாட்டி, இட்லி எவ்வளவு?
எட்டணா.
எட்டனாவா?
என்னப்பா மோந்து பாக்குற?
இல்ல, இட்லி நல்லா இருக்குமா?
நீ ஊருக்கு புதுசா?
ஆமா பாட்டி.
இட்லிய சாப்பிட்டு பாரு, நல்லா இருந்தா காசு கொடு, இல்லாட்டி காசு வேணாம்.
அப்ப ரெண்டு இட்லி வை. என்ன ரெண்டு போடு. அப்ப நான் வர மாட்டேன்.
எங்கடா போற காசு கொடுக்காம?
அதான் இட்லி நல்லா இல்லையே.
நல்லா இல்லாமையா தட்டு இட்லி சாப்பிட்ட?
அதெல்லாம் காசு கொடுக்க முடியாது.
டேய் தேசிங்க, இங்க வாடா.
ஏய் விடு, சொன்னா கேளு. அடிச்சா பொட்டுன்னு போயிருவேன். ஏய் விடு விடுண்ணா.
ஏய் நீயா என்னடா இங்க கலாட்டா?
அண்ணே, இந்த கடைக்கு இட்லி சாப்பிட வந்தேன். இட்லி நல்லா இருக்குமான்னு கேட்டேன். இந்த பாட்டி சொல்லிச்சு, இட்லி நல்லா இருந்தா காசு விடு, இல்லாட்ட வேணான்னுச்சு.
சரி,
நானும் இட்லி சாப்பிட்டேன். ஒரு இட்லி கூட நல்லா இல்ல, எப்படி நான் காசு கொடுக்கறது? என்ன நியாயம்?
இது நியாயம். ஏன் பாட்டி ஒரு இட்லி கூட நல்லா இல்லையாமே?
ஐம்பத்தி நாலு இட்லியும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கு காசு கொடுக்காம போனா எப்படி?
அடிங்க, ஐம்பத்தி நாலு இட்லி ரெண்டு நல்லா இல்லைங்கிற.
அண்ணே, பாட்டியை பார்த்தா பாவமா இருந்துச்சு.
ஆ
சரி ஒரு இட்லியாவது நல்லா இருக்கும், காசு கொடுத்தலாம்னு ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டேன்.
ஆ,
ஐம்பத்தி நாலு இட்லி நல்லா இல்லண்ணே.
உனக்கு இட்லியில எதுடா கம்மியா இருந்தது?
இனிப்பு கம்மியா இருக்க.
இனிப்பு. அடிங்க, இனிப்பு இருக்கிற சுய்யண்டா.
சுய்யாவா?
ஆ, இந்த மாதிரி சாப்பிட்டு காசு கொடுக்காம போனா நாங்கெல்லாம் எப்படிடா பொழைக்கிறது?
நீங்களா? இட்லி கடைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அட பாவி, பாட்டி எனக்கு சொந்தம்டா. அது செத்ததுக்கு அப்புறம் சொத்து பூரா எனக்கு தான்டா.
நம்ம பாட்டியா?
எது நம்ம பாட்டியா? அடிங்க.
அடிச்சா ஏன்னு கேட்க ஆளுங்கிறதுக்காக இந்த அனாதை எப்படி இப்படி உதைக்கிறீங்களே?
என்ன அனாதையா?
ஆமா, நான் என்கிட்ட தான் வேலை செய்யுது.
கவலைப்படாதப்பா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருந்தா யாருமே அனாதை இல்ல. நீ இங்கேயே தங்கிக்கலாம்.
சரி பாட்டி, அந்த வேகற இட்லி எடுத்து வை.
டேய், இது பஸ் இல்ல லாரி, மூடிட்டு வா. டேய், நான் போய் சிகரெட் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ ரேடியேட்டருக்கு தண்ணி ஊத்தி வை.
சரிண்ணே. இந்த ஆளு எதுக்கு ரேடியோல தண்ணி ஊத்தி சொல்றா? சரி, முத முதல்ல வேலை சேர்ந்திருக்கோம், ஊத்தாட்ட நம்மளை இறக்கி விட்டு போயிருவா. எங்க ஊத்த சொல்றாங்களா இங்க ஊத்த வேண்டியதானே நம்ம பொழப்பு.
டேய், என்னடா புகை வருது? ரேடியேட்டர் தண்ணி ஊத்த சொன்ன ஊத்துனியா?
ஊத்திட்டேனே.
எதுல?
நீங்க ஏன் ரேடியோல தண்ணி ஊத்தி சொன்னீங்கன்னு தெரியல, இருந்தாலும் உங்க பேச்ச மீறக்கூடாது பாத்தீங்களா, அதான் ஊத்திட்டேன்.
டேய், என்ன படங்க. ஏண்டா ரேடியோவுக்கும் லாரிக்குள்ள இருக்கிற ரேடியேட்டருக்கு வித்தியாசம் தெரியாம பதினஞ்சு வருஷமா நீ எங்கடா கிளீனரா இருந்த?
முனியாண்டி விலாசனே.
முனியாண்டி விலாஸ் லாரி சர்வீஸ் நான் கேள்விப்பட்டதே இல்லையாப்பா.
நான் லாரி சர்வீஸ்னு சொல்லவே இல்லையே.
வேற என்ன சொன்ன?
ஹோட்டல்ண்ணே.
ஹோட்டல்ல என்ன?
அங்கே டேபிள் கிளீனா இருந்தேன்.
ஏண்டா டேபிள் கிளீனருக்கு லாரி கிளீனருக்கு வித்தியாசமே இல்லையா?
என்னென்ன வித்தியாசம்? ரெண்டும் துடைக்கிறதா, அது டேபிள், இது லாரி.
சரி, இனி உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது, நீ போ.
அண்ணா சொன்னா கேளுங்க அண்ணே, நான் ஒரு அனாதை அண்ணே, கொஞ்சம் இறக்கம் கேட்டுக்க.
ஏய் போடா, ஏய் போடா.
அண்ணே ஏன் அழுறீங்க? அண்ணே ஏன் அழுறீங்க?
நானும் ஒரு அனாதப்பா.
அண்ணா அதுக்கு ஏனாவது உதவி செய்யுங்க.
சரி, உதவி பண்றேன். எனக்கு கோபம் வரும்படியா நீ கேனத்தனமா நடக்கப்படாது, புரியுதா?
சரி,
இப்ப ரேடியேட்டர் எங்க இருக்கு?
உள்ள இருக்கண்ணே.
போய் தண்ணி ஊத்து போ.
என் உயிரே போனாலும் உங்களை மறக்க மாட்டேன்னே.
டேய் தம்பி, நான் கொஞ்சம் புதார் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ முதல்ல எதுக்குண்ணே?
ஆ, புதையல் எடுக்க. புதாருக்கு எதுக்குடா போவாங்க?
ஆ புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
பின்னால பக்கெட்டும் மக்கு இருக்கு, வண்டி நல்லா கழுவி வை.
ஆ ஆ அண்ணா இங்க வாங்கல, இதெல்லாம் பாருங்க, சுத்தி பாருங்க,
ஆ, அடேங்க அப்பா, ரொம்ப பிரமாதமா இருக்குடா.
எப்படி நல்லா இருக்கா? எத்தனை ஏக்கரை தரும்?
யாருக்குடா கணக்கு தெரியும்?
கோடி கணக்கு கணக்கே இல்லை. எங்க கொழுத்தாத்தா கொடுத்துட்டாரு கவர்மெண்ட்டுக்கு.
யாருக்கு? எதுக்கு?
தானே பார்த்தா?
அடேங்க அப்பா, கோடிக்கணக்கான ஏக்கரை உங்க கொள்ளு தாத்தா கவர்மெண்ட்டுக்கு தானமா கொடுத்துட்டாரா?
ஆமாண்ணே.
கோடிக்கணக்கான ஏக்கரை உங்க தாத்தா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டாரு. பாவ, நீ அதெல்லாம் விட்டுட்டு எட்டு நாவுக்கு நாலு நாவுக்கு லாரி தொடச்சிட்டு இருக்கிற.
ம் ம் ஆ
அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ம்
இந்த பார், இந்த எச்சு பேச்செல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆ
ஆமா, லாரி சுத்தமா கழுவி வை.
ஆ
என்ன?
ம் ம்
டேய், எங்கடா லாரி?
யார் எனக்கு உட்காருங்க.
டேய், என்னடா ஏண்டா லாரி கழுவி வச்சுனா எங்கடா லாரி?
என்னென்ன வர வர உங்களுக்கு மூளையா போச்சு.
என்ன
இவ்வளவு தண்ணியை வச்சுக்கிட்டு பக்கெட்லயும் மக்களையும் மகளுவாங்க.
அதுக்கே?
அதான் லாரியை தள்ளி விட்டு தண்ணிக்குள்ள.
டேய், அட பாவி, லாரி பூரா முங்கி போச்சேடா.
ஆ, தலை வரைக்கும் முக்கிட்டேன். இந்தாங்க சாவி, போய் எடுத்து வந்துருங்க.
ம், இந்தா
எதுக்குண்ணே?
லாரி தள்ளி விட்டது டயர்டா இருக்கேன், போய் நாஸ்தா சாப்பிட்டு எங்காவது மரத்து நிழல்ல இருந்தா போய் படுத்துக்க.
ஆ ஆ அப்ப நீங்க என்ன?
நான் போய் தண்ணிக்குள்ள படுத்துக்கிறேன்.
சரி.
போ. டேய், என்னடா பண்ற?
அண்ணே, டேன்னு கூப்பிடாதீங்கண்ணே, எனக்கு பேர் இல்ல.
ஆமாண்டா, நீயும் வந்ததுல இருந்து நாயேன்னு கூப்பிட்டாலும் திரும்பி பாக்குற, பேயேன்னு கூப்பிட்டாலும் திரும்பி பாக்குற. உண்மையிலேயே அவன் பேர் தான் என்னடா?
ராஜாதி ராஜா ராஜ மார்த்தாண்ட ராஜ குலத்துங்க ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜர்.
டேய், உலகத்திலேயே அழகான சிட்டிக்கு பேர் என்ன தெரியுமாடா? லண்டன். நாலே இடத்துல சாட்டா வச்சிருக்கான். நீ தம்படிக்கு பிரயோஜனம் இல்லாத லாரி கிளீனர் பையன் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு பேரை வச்சுட்டு அதை நாங்க மூச்சை பிடிக்க கூப்பிட்டா தான் நீங்க திரும்பி பாப்பீங்களா? அப்படிப்பட்ட நாயெல்லாம் எங்களுக்கு வேலைக்கு தேவையில்லை. இந்த பார், டயர்னு கூப்பிடுவேன், நீ உடனே திரும்பி பார்க்கணும். இல்லைன்னா வேலைக்கு தேவையில்லை, ஓடி போயிரு. என்ன சொல்ற?
சரிங்க.
Tyre, ஆ tyre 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 tyre. ஏய், பாம்புடா.
ஆமண்ணே
என்ன நம்ம பாம்புங்கிறோம், இவன் ஆமைங்கிறான். டேய், நல்லா பாருடா, பாம்புடா.
ஆமண்ணே
டேய், நல்லா பாத்து சொல்றா, பாம்புடா.
ஆமண்ணே
டேய், அங்க பாருடா, பாம்புடா.
ஆமண்ணே.
பேசிங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க வேணும் சொல்லிதான் இந்த வீட்டையே எழுதி வச்சேன். எத்தனை நாளைக்கு என் சமையலையே சாப்பிட்டுட்டு இருப்பேன்? சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கடா.
அதுக்கெல்லாம் நேரம் வர வேண்டாமா பாட்டி?
நேரம் வர்றதுக்குள்ளேயே நான் செத்து போயிடுவேன் போல இருக்குதே.
பாட்டி, அப்படி எல்லாம் சொல்லாத பாட்டி, என் மனசு தாங்காது பாட்டி. பாட்டி, பாட்டி, பாட்டி.
என்னண்ணே நீங்க அநியாயமா மூச்சு பிடிச்சி கொண்டுட்டீங்களே?
டேய், பாட்டி செத்து போயிறேன்னு சொல்லுச்சு, வாயை போத்துனா செத்து போயிடுச்சு.
அதெல்லாம் கிடையாது, நீங்க வாயை பொத்துனீங்க பாட்டி செத்து போச்சு.
அதெல்லாம் கிடையாது, பாட்டி செத்து போயிறேன்னு சொல்லிச்சு, அதனால தான் நான் வாயை போத்துனேன்.
அதெல்லாம் கிடையாது, நீங்க வாயை பொத்துனீங்க பாட்டி செத்து போச்சு.
டேய், என்ன என்ன கொலைகாரனே முடிவு பண்ணிட்டியா?
பின்ன எந்த கோர்ட்ல வேணாலும் சாட்சி சொல்லுவேன்.
ஓ, கோர்ட் வரைக்கும் வந்து நீ சாட்சி சொல்லுவியா?
ஆ, என்ன தண்டனை தெரியுமா? இருபது வருஷம் இல்லாட்ட தூக்கு.
டேய், ஒரு அனாதைக்கு அனாதை ஹெல்ப் பண்றான்.
இந்த டயலாக்கை யாரோ எங்கேயோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கனே.
மேல்நாட்டுல பெர்னாட் ஷா சொன்னாரு.
ஓஹோ.
அதுக்கப்புறம் பரதேசி நாய நீ தாண்டா சொன்ன. டேய் காப்பாத்துறா.
சரி காப்பாத்துற, நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனா ஒண்ணு, நான் எப்போ ஒரே மாதிரி இருக்க மாட்டேன்.
ஏன் காலையில ரெண்டாக்கி மத்தியானம் ஒண்ணாவியா?
சோ எனக்கு கோவம் வர முடியா கேனத்தனமா எதுவும் செய்யக்கூடாது.
சரிடா.
என்ன டாவா, எனக்கு பேர் இல்ல.
சரிங்க சார். ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜ குலோத்துங்க காத்தவராய கிருஷ்ண காமராஜர் சார்.
என்னது
வாய் வலிக்குதுடா. என்னடா துக்கம்? செத்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீ ஏதோ பிளான் பண்ணிருக்க.
பாட்டி பாட்டி தழுகுன இந்த வீட்டுல குறுக்க செவர் வச்சு ஆளுக்கு பாதியா எடுத்துக்கிட்டு சொன்னீங்க, அதுக்கெல்லாம் போயிட்டியே.
இது என்னடா புது கதை? எப்படா சொன்ன கிழவி?
நான் தனியா இருக்கும் சொல்லிச்சு.
அதுக்காக நீ என்கிட்ட பங்கு கேட்க வந்த?
Stop it. இந்த அடிக்கிற வேலை மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். அப்புறம் நான் போலீஸ் போக வரும்.
வேணாண்டா, நீ குறுக்க செவரு வச்சுக்கடா. ஏ கிழட்டு முண்டோ, நான் லாரி ஓட்டிட்டு வார கணக்கு வெளியூர் போவனே, அப்பெல்லாம் நீ செத்து தொலைய கூடாதா? நான் வாய பொத்துன்னு நீ பொட்டுன்னு போய் இந்த மாதிரி நாய் கட்டல என்கிட்ட மாட்டு விட்டுட்டிய பாரு. நடு வீட்டுல போனம் கிடக்கும் போது எவனாவது சாப்பிடுவானா? உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வருது?
சர்வீஸ்
சர்வீஸா? பாரு, வெட்டியா ரேஞ்சுக்கே பேசிட்டு இருக்கான்.
ஐயோ
என்னடா ஆச்சு? என்ன ஏன் அலற?
இந்த இட்லியை பார்த்தது நம்ம பாட்டுங்க வந்துருச்சு.
இந்த இட்லிக்கு பாட்டுக்கு என்னடா சம்பந்தம் என்ன
இருக்க? நம்ம சாப்பிடும் போது பாட்டி ஏதோ சொல்லிச்சு, நீங்க தான் வாய பொத்தி.
டேய், யாரா கடைக்காரன்?
நான் தான்.
இனிமே இந்த கடையில இட்லியே வைக்கப்படாது.
சரி சரி.
டேய், இட்லி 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 சாப்பிடு. இட்லி இட்லியா சாப்பிடுங்க. இட்லி பாடுவா பிச்சு போடும் பிச்சு ராஸ்கல். ஏதோ ஒரு சம்பவம் நடந்தா அத குத்தி குத்தி ஞாபகப்படுத்துறாயா.
பத்து இட்லி பார்சல் கட்டுப்பா.
என்னது பத்து இட்லியா? இட்லியா நான் கேக்குறேன். இட்லி இட்லி கேப்ப, இட்லி கேப்ப வரியா பாடுவா. டேய் கடை மூடா, மூடா கடை. பாடுவா ராஸ்கோலுங்களா. டேய், இந்த ஊர்ல எவருமே இட்லி சாப்பிட கூடாது. அப்படி இட்லி சாப்பிடணும்னு ஆசை இருந்தா வெளியூர்ல போய் வாங்கி சாப்பிடுங்கடா. பாடுனா.
ராமா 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 ராமா.
என்ன டீ கடைக்காரர, என்ன பூசாரி மாதிரி மணியில ஆடிட்டு?
இன்னைக்கு நான் பூசாரி தான். ஆயுத பூஜை இல்லையா?
இன்னைக்கு ஆயுத பூஜையா? அடடா, தெரியாம போச்சே. இல்ல, எங்க லாரிக்கு ஆயுத பூஜை கொண்டாடணும். இனிமே நான் கற்பனை கடையில போய் வாங்க முடியாது. அதனால கொஞ்சம் தட்டு தரையா?
தாராளமா, உனக்கு இல்லாததா. இந்தா
கொஞ்சம் மணியை கொடு. கற்பூரம் இருக்கா?
லாரி இல்லையா? பெருசாவே.
டேய் மன்னாரே, ஒரு டீ குடு.
டீ இல்ல, கடையை மூடிட்டு இருக்கிற தெரியலையா?
ஏன் கடன் தொல்லை தாங்க முடியாம கடையை மூடிட்டு ஊரை விட்டு ஓட போறியா?
உங்க வாயில நல்ல வார்த்தையே வராது அண்ணே.
எங்க வாயில் நல்ல வார்த்தை வராது. இவர் திருவள்ளுவர் வாயை திறந்தாருன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் பொதுக்கு பொதுக்குன்னு வெளியே வந்து விடும்.
அண்ணா, இன்னைக்கு ஆயுத பூஜை, அதான் எல்லாத்துக்கும் பூஜை பண்ணேன்.
ஆட பண்ணாட பரதேசி பசங்களா, ஆயுத பூஜை யாரு கொண்டான்னு தெரியுமாடா? கத்தி, கடப்பாறை, மம்புட்டி, சூலாயுதம், பிக்காசு, A K forty seven, A K fifty two தூக்கி பொட்டுன்னு போட்டா ஆள் சாகணும். அதுக்கு பேர் தான்டா ஆயுதம். அவங்க தான்டா ஆயுத பூஜை கொண்டாடணும். அதை விட்டுட்டு பைலரு, டப்பா, தோசை கரண்டி, வடச்சட்டி இதுக்கெல்லாம் ஆயுத பூஜை கொண்டாடலாமாடா? அட பாவி, அவன் ஏடா ஓடமான பையையா, ஏதாவது எசகு பெசகுவா நடந்து போகுது. என்னடா பேய் மாதிரி வர்ற?
ஆயுத பூஜை கொண்டாடுனே, லாரி வெடிச்சு போச்சுண்ணே.
ஏண்டா ஆயுத பூஜை என்ன அணுகுண்டா லாரி வெடிச்சு போறதுக்கு?
அதுல என்ன, இந்த டீ கடைக்காரர் தான் கற்பூரத்தை ஏத்தி ஒவ்வொன்னா திறந்து காமிச்சாரு. அதே மாதிரி நானும் பேனல் திறந்து காமிச்சேன், ஒன்னும் ஆகலண்ணே. அப்புறம் டோர் திறந்து காமிச்சேன், அப்போ ஒன்னும் ஆகலண்ணே. இந்த சைடுல உருண்டையா நீளமா அதுக்கு பேர் என்ன?
அது டீசல் டேங்க்.
அதுல கற்பூர தட்டு போடல, கற்பூர கட்டிய உள்ள போட்டேன்னே, வெடிச்சு போச்சுண்ணே.
அட பாவி, டீசல் டேங்க் கூட கற்பூர கட்டி போட்டியா? டேய் பாட்டி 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 போடா.
அதானே பார்த்தேன்.
டேய் வாடங்க வாடங்க வாடங்க.
வேணாம் வேணாம், இருக்கு நானா வேணாம் நானா அண்ணா அண்ணா
கற்பூர கட்டி குடுக்குற, கற்பூர கட்டி, கற்பூர கட்டிய குடுக்குற. கற்பூர என்ன ஏன்டா போலீஸ் தேடுது?
உங்களை போலீஸ் தேடுதுனே. லாரி வெடிச்சதுல குடிச்செல்லாம் பத்தி எரியுது, போலீஸ் உங்களை தேடுதுனே.
என்னது குடிசை எல்லாம் பத்தி எரியுதா?
ஆமாண்ணே.
ஆயுத பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடுவ நீ. இனிமே நீ ஆயுத பூஜை கொண்டாடுவ. ஆயுத பூஜை, ஆயுத ஆயுத பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடுவ. இதான் பொண்ணோட அப்பா.
வணக்கம்மா.
வணக்கம்.
டேய் அப்பாடா.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஏங்க பொண்ணாவது ஒல்லியா இருக்குங்களா?
பயப்படுற மாதிரி இருக்காது.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
கும்பிட்டுக்கம்மா. பேசிக்கிட்டு இருங்க, நான் பொண்ணுகிட்ட விவரம் கேட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
நீ வாடி.
டேய், ஒரு நல்ல காரியம் நடக்கிற நேரத்துல ஏன்டா இப்படி அழுகுற?
அதுல என்ன, மனுஷனோட மனசு குரங்குன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னைக்காவது திட்டியோ அடிச்சோ எனக்கு கோவம் வந்து நீங்க பாட்டிய கொண்ட விஷயத்த போலீஸ்ல சொன்னா நீங்க தூக்குல தொங்குவீங்க. அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆகும்?
டேய், அதை இதையும் சொல்லி காரியத்தை கெடுத்துறாதடா. பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, மகாலட்சுமி மாதிரி இருக்காடா.
அதனாலதான் சொல்றேன், மகாலட்சுமி விதவை ஆகிடக்கூடாது.
இப்ப நீ என்ன பண்ணுங்கிற?
பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லுங்க.
அத நான் சொல்ல மாட்டேன். அதோ அவங்க அப்பா வர்றான், அவங்ககிட்ட நீயே சொல்லு.
என்ன மாப்பிள, பொண்ணு பிடிச்சிருக்குல்ல?
எந்த விஷயமா இருந்தாலும் என் தம்பி சொல்றபடி தாங்க நான் கேட்பேன். அதை நீங்க அவங்ககிட்டயே கேட்டுங்க.
இல்ல உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
அவங்ககிட்ட கேட்டுங்க சார்.
என்ன சின்ன மாப்பிள, பொண்ணு எல்லாம் பிடிச்சிருக்குல்ல? கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
ஏன்
ஏன் இதுக்கெல்லாம் சொல்ல முடியாது.
டேய், காரணத்தை சொல்லலன்னு வச்சுக்க, இந்த இடத்துல இருந்து வேட்டி சட்டியோட கிளம்ப மாட்டேன். சொல்றா.
பொண்ணு பிடிக்கல.
ஏன்டா பிடிக்கல?
அழகா இல்ல.
ஏன்டா உங்க மூஞ்சிக்கு என் பொண்ணை பிடிக்கலையா? நீ பெரிய கமலஹாசன், உங்க அண்ணன் சிவாஜி. பொண்ணை பிடிக்கல, பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டாமா இவன்?
அப்ப நல்லா நாலு மிதி மிதிங்க.
ஐயோ, ஐயோ, உங்க நல்லதுதான் சொல்றேன். நல்லா படிச்ச மாப்பிள்ளை கட்டி கொடுங்க. டிரைவருக்கு வேணாம் ஐயா. ஐயோ சொன்னா கேளுங்க. ஐயோ ஐயோ, சொன்னா கேளுங்க. ஐயோ ஐயோ
ஐயோ, அடிக்காதீங்க, விட்டுருங்க.
ஐயோமா
போடுங்க.
இங்கு தேசிங்கு பா இ டி பாட்டியை கோ இன் ந து கொன்னது. தே சி இ.
ஐயோ, டேய், பாட்டியை கொன்னது தேசுங்கு, பாட்டியை கொன்னது தேசுங்கு. டேய், ஏன்டா இப்படி எழுதிட்டு இருக்க?
சாராய கடை கூட்டி போய் சொல்லல, ஏன் கூட்டி போனீங்க?
டேய், நீ அங்க வந்து குடிச்சு உடனே வேண்டாம்டா, வீட்டை பூட்டிட்டு போன.
அதான் ரொம்ப நேரம் ஆச்சு, ஏதோ செய்யணும் போல தோணுச்சு.
ஏதாவது செய்யணும்னா தூக்கு போட்டு தொங்குறது.
அது முடியாதே. ஆ, சாராயம் வந்து சொன்னே.
இந்தா.
ம், பாட்டியை கொண்டது தேசிங்கு, பாட்டியை கொண்டது தேசிங்கு, பாட்டியை கொண்டது தேசிங்கு, பாட்டியை கொண்டது தேசிங்கு, பாட்டியை கொண்டது தேசிங்கு. இப்படியே சாப்பிட்டா அப்படியே ஹோட்டல்ல போய் ஏதாவது பிரியாணி வாங்கிட்டு வா.
இதுக்கு மேல இவன் லொள்ளு தாங்க முடியாது. ஒரே அடி ஆளை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
உலகே மாயம், வாழ்வே மாயம். என்ன தேசிங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, குழி வெட்டிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
உன்ன மாதிரி நான் அடுத்தவங்களுக்கு குழி வெட்ட மாட்டேன்டா, எனக்கு நானே குழி வெட்டிக்கிறேன்.
என்ன
உன் தொல்லை தாங்க முடியல, செத்து போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். செத்ததுக்கு அப்புறம் யாரும் என்ன திட்டக்கூடாது பாரு.
ஆஹா, என்ன தத்துவம் என்ன தத்துவம். எப்ப சாக போறீங்க?
எந்த நிமிஷம் வேணாலும் சாவேன். ஒரு உதவி செய்யறியா?
என்ன?
வெளியில போய் யாராவது ஒரு ஆள் கூட்டி வா.
ஏன்னா
இந்த குழி இருக்க, புளி அளவு பாக்கணும்டா.
நான் பாக்குறேன்.
நீ படுக்கிறியா? சரி படு.
இப்படி படுக்கவா?
மகனே, நீ அப்படியே படுத்துக்க, நான் அளவு எடுத்துக்கிறேன். நினைத்ததை நடத்தியே முடிப்பவர் நான் நான் நான். மாமா.
யாரது? சாமியா கூப்பிடுறது?
இல்ல, ஆசாமி.
நீயா கூப்பிட்ட? அதான் அன்னைக்கே என் பொண்ணை பார்த்துட்டு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டியே, அப்புறம் என்ன மாமா?
உங்க பொண்ணத்தான் கட்டிக்கணும்னு எனக்கு ஆசை மாமா.
என்னது?
இடையில அந்த கருவ பையன் மாமா கெடுத்துட்டான். அவனை நான் இப்ப அடிச்சு ஊரை விட்டே துரத்திட்டேன்.
இது அன்னைக்கே சொல்லியிருந்தா நானே அவனை கொலை பண்ணிருப்பேன்ல.
கொலையா?
அது ரொம்ப ஈஸி மாப்பிள. அவன் சைஸுக்கு குழிய வெட்டி படுறா நாய என்ன படுத்துற போறான், அப்புறம் மேல மண்ணை தள்ளி நிரப்பிட்டா எல்லாம் சரியா போயிடும்.
என்ன நம்ம செஞ்சதை பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசுறான்?
என்ன யோசனை பண்றீங்க?
இல்ல, கல்யாணத்தை பத்தி தான். எப்படி நடத்தலாம், என்ன செய்யலாம்?
கோயில்ல வச்சு சம்பந்தம் பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்ன சமையல் வாட வருதே? பூட்டி இருந்த வீட்டுக்குள்ள சாப்பாடெல்லாம் போட்டு வச்சிருக்க, யார் சமைச்சிருப்பாங்க?
நான் தானே சமைச்சேன். நான் தானே சமைச்சேன். உட்காருங்க, சேர்ந்து சாப்பிடலாம். என்ன பாக்குறீங்க? காலை வச்சு இருக்கேன்னா ஆவிகளுக்கு இதெல்லாம் சகஜமாப்பா.
ஐயோ ஆவிடோ! ஐயோ அம்மா, அப்படி இருக்குமா? சேச்சே, இருக்கவே இருக்காது. எப்ப பார்த்தாலும் நம்ம அவ ஞாபகமாவே இருக்கிறதுனால அந்த பிரம்ம ஆவியாவது டிவியாவது. ஐயோ அப்பா, உன்னை கட்டிக்கிறதுக்கு தடையா இருந்த என் தம்பிய வீட்டை விட்டே அடிச்சு துரத்திட்டேன்.
என் மேல அவ்வளவு ஆசையா உங்களுக்கு?
பின்ன இருக்காதா?
சரி சரி அணைங்க.
இப்ப நான் அணைச்சிட்டு தாண்டி இருக்கிறேன். இதுக்கு மேல அணைக்கணும்னா வைகையான சாத்தூர் அணைக்கு தான் நான் போகணும்.
நான் இதை சொல்லல, லைட்டு சொன்னேன்.
அவ்வளவு வேகமா?
இருக்காதா பின்ன?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னங்க நீங்க அணைச்சப்புறமும் லைட் எரியுது?
இங்க உனக்கு வேற ஒண்ணும் தெரியல?
அப்படி ஒண்ணும் தெரியல.
அது நான் சுவிட்ச சரியா இந்த வர்றேன். இங்க எங்கடா வந்த?
பழி வாங்குறதுக்கு.
டேய், பழி வாங்குறதுக்கு இதாடா நேரம். மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவை தான்டா ஃபர்ஸ்ட் நைட் கிடைக்கும். அதை அனுபவிக்க விடாம பண்றியாடா.
இதெல்லாம் அனுபவிக்க முடியாம பாதியிலே என்னை கொன்னுட்டியே, எனக்கு எப்படி இருக்கும்?
என்னடா எப்படி இருக்குங்கிற? அனுபவிக்கணும்னு ஆசை வந்தா ஒரு பொம்பளை பேய செட்டப் பண்ணி அனுபவிச்சுக்க வேண்டியதானடா.
அது கடிச்சு போட்டுரும்.
யார் உன்னையா? உலகத்துல உன்னை கடிக்கிறதுக்கு ஒரு பேய் இருக்காடா? அதுக்கு இப்ப வந்து என்னடா பண்ணுங்கிற?
அனுபவிக்க தான் முடியல, இருந்து பார்த்துட்டாவது போறேன்.
ஏன்டா இது என்ன சன் டிவியா ஸ்டார் டிவியா இருந்து பாக்குறதுக்கு? போடா.
போக முடியாது.
ஏய் படுவா, ஏய் மரியாதை போடி, இல்லைன்னா அடிச்சு பட்டை கட்டி போடுவேன்.
ஐயோ,
ஏய் எங்கடி போற?
பைத்தியத்தோட என்னால வாழ முடியாது.
ஏய் நான் பைத்தியம் இல்லடி.
யோ தனியா பேசுறாள என்னையா சொல்லுவாங்க?
ஐயோ
வேண்டாயா, உன் கூட வாழ நான் தயாரா இல்ல.
ஏய் சொன்னா கேளு. இந்தாடி.
போயிட்டா போயிட்டா
டேய் படுவா, உன்னால என் பொண்டாட்டி என்ன விட்டு போயிட்டாடா.
போட்டா.
என் பொண்டாட்டி என்ன விட்டு போற அளவுக்கு பண்ணிட்டியாடா பேய.
நான் அதுக்கு தானே வந்தேன். வந்த வேலை முடிஞ்சு போச்சு. Good bye.
இல்ல டேய் டேய், உலகத்திலேயே பேய் அரிவாளால வெட்டின முதல் ஆள் நானா இருக்கட்டும்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான்.
டேய் டேய் இல்ல,
என்னாச்சு இந்த ஆளுக்கு?
என்ன உடுகையா, என்ன உடுகையா?
பேசிங்க பைத்தியம் முடிச்சு போச்சியா?
எனக்கு பைத்தியம் இல்லையா, பேய்யா?
பைத்தியம் இல்லையா, பேய் பிடிச்சு போச்சு. மந்திரவாதிக்கு ஆள் அனுப்புங்க.
கட்டுங்க
கட்டுங்க.
டேய், என்ன பேய் முடிக்கல நாயும் கடிக்கல, என்ன விட்டுருக்கடா.
ஜெய் ஜலகண்டேஸ்வரி ஜெகதாம்பா ஜெகன்மோகினி ஜெகதன பிரதாபா ஜெயசிம்மா. ஓய் போ பேயே.
டேய், பேய் இங்க இல்லடா, பாரு அங்க இருக்கு, அங்க பாரு.
யார ஏமாத்த பாக்குற? பேய் உன் உடம்புல தான் ஒட்டிக்கிட்டு இருக்கேன்.
டேய், பேய் ஒட்டுறதுக்கு என் உடம்புல என்ன கோந்தாடா இருக்கு?
இப்ப பாரு. ஓடி போறியா? ஓடி போறியா? ஓடி போறியா?
டேய் கம்மநாட்டி, பேய் அங்க இருக்கு, அதை விட்டுட்டு என்ன ஏன்டா அடிக்கிற சொறி நாயா?
ஆஹா, என்னையா எழுத்து பேசுற நீ?
நீ என்ன பெரிய ஐஜியா இல்ல டி ஐஜியா? உன்னை ஏத்து பேசுன என்னடா மண்டையில நாலு முடி அதிகமா வச்சிருக்க, எட்டி போடா நாயா.
ஆஹா, உன்னை எப்படி அடக்குறது எனக்கு தெரியும்.
அடிக்காதடா, அடிக்காதடா, அடிக்காதடா.
ஓடி போ, ஓடி போ, ஓடி போ பேயே.
டேய், அறிவு கட்ட பண்ணாட, ரெண்டு கையையும் கட்டி போட்டு ஓடி போனா எப்படா ஓடுறது? அவுத்துடுங்கடா.
ஐ
குருவே, அடுத்த ஊர்ல ஒரு பேய் கட்டவரல வெட்டி ஓட வச்சோம்ல, அதே மாதிரி இந்த பேய்க்கு கட்டவரல வெட்டிடுவோமா?
ஆமா,
ஐயோ, அதை வேற செய்ய போறீங்களாடா?
இந்த பேய் கட்ட வரலாம் அசையாது. எட்ரா கட்டிய காலை ஒட்டலாம். எட்ரா எட்ரா கட்டுங்க.
ஏய் வேணாண்டா, ஏய் ஏய் வேணாண்டா, ஐயோ வேணாம், வேணாண்டா, அடிக்காதடா, டேய் அடிக்காத.
ஏய் ஓடி போ, ஓடி போ, ஓடி போ, ஓடி போறேன்னு சொல்றேன். ஓடி போறேன், ஓடி ஓடி போ, ஓடி போறியா?
ஐயோ அம்மா, ஆ
ஓடி போறியா? ஓடி போறியா? எட்ரா கட்டிய. ஓம் ரீம் ரூம். ஆ எல்லாரும் கவனமா கேட்டுங்க. காலை வரைக்கும் இவன் இப்படியே இருக்கட்டும். சோறு தண்ணி கொடுக்காதீங்க. நாளைக்கு நான் வந்து அவுத்து விடுறேன். வாடா குட்டி பையன்.
ஆமா, எல்லாரும் போங்க.
பேயோட சக்திய பாத்தியா?
டேய், நீ கட்ட அவுத்துட்டு பாருடா.
அவுத்து விட்டா என்ன செய்வ?
அவுத்துடுறா நீ.
அரவல் எடுத்தா ஒண்ணும் பண்ண முடியல, கத்தி எடுத்து என்ன பண்ண போற?
என்ன செய்யறேன்னு பாருடா.
என்ன கத்தியால குத்திக்கிட்டீங்க?
நான் மனுஷனா இருக்கிற வரைக்கும் உன்னை அடிக்க முடியாதுடா. நானும் செத்து ஆவியாகி உன்னை அடிக்கிறேன்டா.
ஐயோ
ஏய், இந்த வர்ற ஆ ஜிம்பக ஜிம்பா ஜிம்பக ஜிம்பா ஜிம்பக ஜிம்பா ஜிம்பக ஜிம்பா.
ஐயோ அண்ணே, என்ன விட்டுருங்க அண்ணே, என்ன விட்டுரு அண்ணே.
விடமாட்டேன்.
அண்ணே, என் உயிரே போனாலும் உங்களை மறக்க மாட்டேன்.
அதான் உயிர் போயிடுச்சு, ரெண்டு நாள் போமா.
அண்ணே. ஐயோ அண்ணே, நீங்க இருக்கிற பக்கமே நான் வரமாட்டேன்.
இனிமே நான் எங்க தனியா இருக்க போறேன்? உன் கூட தானே இருக்க போறேன்.
ஐயோ
உள்ள போனா விட்டுருவனா? ஒன் செகண்ட்ல வர்றேன் பார்.
அண்ணே, அடிக்காதீங்கண்ணே, அடிக்காதீங்கண்ணே. ஒரு அனாதைக்கு அனாதை உதவி பண்ணுங்கண்ணே.
இங்க எல்லாருமே அனாதை நாயே. படு.
ஐயோ காப்பாத்துங்களே, காப்பாத்துங்களே.
யாரு கூப்பிடுற? பக்கத்து குழியில படுத்துக்கணும்னு கூப்பிடுறியா? அவெல்லாம் வரமாட்டான்டா.